இறந்தும் உயிர் வாழ நல்ல பண்புகளை வாழ்வாக்குவோம். கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தாயாம் திருஅவையோடு இணைந்து பொது காலத்தின் முப்பத்தி ஒன்றாம் வாரத்திலே அனைத்து ஆன்மாக்களின் விழாவை கொண்டாட திரு அவையானது இன்று நமக்கு அழைப்பு விடுக்கிறது. பொதுவாகவே இந்த உலகத்திலே ஒரு குழந்தை பிறக்கிறது என்று சொன்னால் மனிதர்கள் அதிகமாக மகிழ்ச்சி கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அந்த குழந்தைக்காக தன்னுடைய உறவினர்கள், நண்பர்கள், சகோதர சகோதரிகள், அண்டை வீட்டாரை அழைத்து அவர்களுக்கு ஒரு அறு சுவையான உணவையும் சாக்லேட் போன்றவற்றை கொடுத்து மகிழ்ச்சியாக கொண்டாடக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஆனால் ஒரு இறப்பு என்று வருகின்ற பொழுது அது நமக்கு தாங்க முடியாத வேதனையையும் வலியையும் துன்பத்தையும் வருத்தத்தையும் மீளா துயரினையும் கொடுக்கக்கூடிய ஒன்றாக அமைந்திருக்கிறது. ஏனென்று சொன்னால் அது நம்மை நம்மால் அந்த பிரிவை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கின்றோம். ஆனால் இந்த உலகத்திலே பிறக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் இறக்கின்ற பொழுதுதான் அங்கே ஒரு முழுமை அடையக்கூடியதை நாம் பார்க்க முடியும். எப்படி என்று பார்க்கின்ற பொழுது, ஒரு மனிதன் ஒரு பாதையின் வழியாக நடந்து செல்கிறான் என்று சொன்னால் முதல் அடி எடுத்து வைத்த பிறகு இரண்டாவது அடியை அவர் எடுத்து வைக்க வேண்டும் என்று சொன்னால் முதல் அடியை அவர் கடந்து செல்ல வேண்டும். அதே போலவே நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய செல்கள் எல்லாமே இறந்து புதிதாக உருவாகுகின்ற பொழுதுதான் நமக்கு இன்னும் அளவுக்கு அதிகமான ஆற்றலையும் சக்தியையும் கொடுக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. எனவே நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலும் கூட நாம் இறந்தும் உயிர் வாழ வேண்டும் என்று சொன்னால் நமக்குள்ளே இருக்கக்கூடிய தீய குணங்கள், தீய செயல்பாடுகள், பாவங்கள், பிறரை அடிமைப்படுத்தக்கூடிய நிலைகள் எல்லாவற்றிலும் நாம் இறக்க வேண்டும். நல்ல பண்புகளை வாழ்வாக்க வேண்டும். நேற்று நாம் விழா கொண்டாடிய அனைத்து புனிதர்களுடைய விழாவிலே ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு விதமான பலவீனத்திலும் பாவத்திலும் வாழ்ந்தவர்கள்தான். ஆனால் தங்களுடைய வாழ்க்கையை அந்த பாவ நிலையிலே, தீமை செய்யக்கூடிய நிலையிலே இறந்ததன் காரணமாகத்தான் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை நல்ல பண்புகளிலே வாழ்வாக்கியதன் காரணமாகத்தான் என்ன செய்தார்கள், அவர்கள் இறந்தாலும் கிறிஸ்துவிலே உயிர் பெற்றவர்களாக நாம் நேற்று அவர்கள் எல்லாரையும் நினைத்து கொண்டாடினோம் என்று சொன்னால், அவர்கள் பாவ சிந்தனைகளை, தீய செயல்பாடுகளை எல்லாவற்றையும் சிலுவையிலே அறைந்துவிட்டு இயேசு காட்டிய நல்ல பண்புகள், அன்பு, இரக்கம், கருணை, மன்னிப்பு, விட்டு கொடுத்தல், ஏற்றுக்கொள்ளுதல் போன்றவற்றை தங்களுடைய வாழ்க்கையிலே வாழ்வாக்கினார்கள். அதனால் அவர்கள் இந்த உலகம் அழிகிற வரைக்கும், இந்த உலகம் உயிரோடு இருக்கிற வரைக்கும் இந்த எல்லா புனிதர்களும் எல்லா நல்ல மனிதர்களும் நினைவு கூறப்படுவார்கள். எனவே நாம் எல்லாரும் இறந்து கிறிஸ்துவிலே உயிர் பெற வேண்டும் என்று சொன்னால் தீய செயல்பாடுகள் எல்லாவற்றையும் நாம் என்ன செய்ய வேண்டும்? அடக்க வேண்டும் என்பதைத்தான் இன்றைய இறை வார்த்தை வழிபாடு நமக்கு கற்றுத்தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. இன்றைய முதல் வாசகத்திலே சாலமோன் நூலிலிருந்து எடுக்கப்பட்ட இந்த இறை வார்த்தை பகுதியை சற்று நாம் அலசி பார்க்கின்ற பொழுது, அங்கே நீதிமான்களின் ஆன்மாக்கள் கடவுளுடைய கையில் உள்ளன. ஆக யார் யாரெல்லாம் நீதியோடும் நேர்மையோடும் உண்மையோடும் இந்த உலகத்திலே வாழ்ந்தார்களோ அவர்கள் எல்லாரும் ஆண்டவர் கொடுக்கக்கூடிய நிலை வாழ்விலே, விண்ணக வாழ்விலே மகிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை உணர்த்துவதாக அமைந்திருக்கிறது. அதே போலத்தான் இன்றைய இரண்டாம் வாசகத்தையும் கூட நாம் சற்று அலசி பார்க்கின்ற பொழுது, இரண்டாம் வாசகம் நமக்கு கற்றுத்தரக்கூடிய ஒரு முக்கியமான பாடம் என்ன என்று பார்க்கின்ற பொழுது, கடவுளோடு இணைந்த வாழ்வை வாழ்ந்தவர்கள் எல்லாருமே கிறிஸ்துவிலே உயிர் பெற்று எழக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதாவது நல்ல செயல்கள் செய்தவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை பாவநிலையை விட்டுவிட்டு கிறிஸ்துவ வாழ்விலே தங்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்ட ஒவ்வொருவருமே கிறிஸ்துவிலே உயிர் பெற்று எழக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்பதை இந்த இறை வார்த்தை பகுதியானது நமக்கு எடுத்துரைப்பதாக அமைந்திருக்கிறது. இன்றைய நற்செய்தி வாசகத்தை சற்று அலசி பார்க்கின்ற பொழுது, இயேசு கிறிஸ்துவை நம்புவோர் எல்லாருமே என்ன செய்வார்கள்? கிறிஸ்துவிலே நிலை வாழ்வை பெற்றுக்கொள்வார்கள். அவர்கள் எல்லாரும் இறந்தாலும் கிறிஸ்துவிலே நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் என்பதைத்தான் இந்த இறை வார்த்தை பகுதி நமக்கு எடுத்துரைப்பதாக அமைந்திருக்கிறது. சிறப்பாக நாம் பார்க்கின்ற பொழுது, நெல்சன் மண்டேலா இருபத்தி ஏழு ஆண்டுகள் சிறை சாலையிலே இருந்தவராக இருந்தார். அவர் தென்னாப்பிரிக்கா நாட்டிலே இன வேதத்திற்காக, இன பிரிவுக்காக போராடக்கூடிய ஒருவராக இருந்தார். இருபத்தி ஏழு ஆண்டுகள் சிறையிலே இருந்த பொழுது அவர் தனக்கு ஏற்படுத்திய இந்த காயத்தை பிறரிலே அவர் காட்டவில்லை. மாறாக அவர் இருபத்தி ஏழு ஆண்டுகள் சிறைச்சாலையில் வந்த பொழுது, ஜனாதிபதி ஆன பொழுது, எந்தெந்த மனிதர்களெல்லாம் தன்னை காயப்படுத்தினாரோ அவர்களோடு மன்னிப்பு, அமைதி, சமூக நீதி போன்ற பாடங்களை தன்னுடைய வாழ்விலே வாழ்ந்து காட்டினார். அவ்வாறு அவர் வாழ்ந்ததன் காரணமாகத்தான் இன்று வரைக்கும் மனிதர்களுடைய மனதிலே அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதே போலத்தான் இன்னும் சிறப்பாக பார்க்கின்ற பொழுது அன்னை தெரசா தன்னுடைய வாழ்விலே கருணை, தியாகம், சேவை போன்ற நல்ல பண்புகளை வாழ்வாக்கினார்கள். அந்த பண்புகளை தான் வாழ்ந்த சகோதர சகோதரிகளோடு பகிர்ந்து கொண்டு எல்லாருடைய இதயத்திலும் வாழ்ந்தார்கள். அதன் காரணமாக இன்றும் அவர்கள் நம்முடைய இதயத்திலும் உள்ளத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சிறப்பாக பார்க்கின்ற பொழுது நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாம் அனைவரும் வாழ்வு பெற வேண்டும் என்பதற்காக அன்பு, நீதி, இரக்கம், கருணை, மன்னிப்பு போன்ற எல்லா பண்புகளையும் எல்லா மனிதர்களோடும் எந்த ஏற்ற தாழ்வுகளுமின்றி உயர்ந்தவன், தாழ்ந்தவன், ஏழை, பணக்காரன், கிரேக்கர் என்றோ யூதர் என்றோ அடிமை என்றோ பாராமல் எல்லாரையும் ஒரே மனதோடு ஏற்றுக்கொள்ளக்கூடியவராக இருந்தார். எல்லாரையும் ஒரே மனதோடு அன்பு செய்தார். எல்லாரைக்கும் எல்லாருக்கும் எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடியவராக இருந்தார். இந்த மனநிலையிலே நாம் ஒவ்வொருவருமே வாழ இந்த அனைத்து ஆன்மாக்களின் விழாவானது நமக்கு அழைப்பு விடுக்க கூடியதாக அமைந்திருக்கிறது. இன்று சிறப்பாக நாம் இந்த அனைத்து ஆன்மாக்களின் விழாவை கொண்டாடக்கூடிய இந்த தருணத்திலே நம்முடைய திருஅவையிலிருந்து இறந்து போனவர்கள், நம்முடைய நாட்டிற்கு நல்லதை செய்து இறந்து போனவர்கள், நம்முடைய குடும்பத்தை சார்ந்த நம்முடைய சகோதர சகோதரிகள், நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய அண்ணன் தம்பி தங்கச்சி, இன்னும் சகோதர சகோதரிகள், இன்னும் நம்முடைய நண்பர்கள், நம்முடைய அண்டை வீட்டை சார்ந்தவர்கள் எல்லாருமே இறந்து போயிருப்பார்கள். அந்த இறந்து போன மனிதர்களிலே ஒரு சிலர் ஒரு சில தவறை செய்திருப்பார்கள், இன்னும் பல நல்ல காரியங்களையும் செய்திருப்பார்கள். ஒருவேளை அவர்கள் செய்த தவற்றினால் அவர்கள் உத்தரிக்கக்கூடிய நிலையிலே இருக்கிறார்கள் என்று சொன்னால், நாம் அவர்களுக்காக ஜெபிக்கின்ற பொழுது அவர்கள் இறைவனுடைய நிலையான வாழ்வை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை இந்த நாள் நமக்கு அறிவுறுத்தக்கூடியதாக அமைந்திருக்கிறது. எப்படி அவர்கள் இந்த நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள முடியும் என்று பார்க்கின்ற பொழுது, நம்முடைய ஜெபத்தின் வழியாக, நாம் ஒப்பு கொடுக்கக்கூடிய அந்த திருப்பலியின் வழியாக, அவர்களுக்காக ஜெபிப்பதன் வழியாக அவர்கள் என்ன செய்ய முடியும்? இவர்கள் இறைவன் தரக்கூடிய நிலையான அருளை பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் இதிலே பாவத்தையெல்லாம் விட்டுவிட்டு இறைவன் மட்டுமே போதும் என்று வாழ்ந்தவர்கள் இன்று வானதூதர்களோடு அவர்கள் புனிதர்களோடு சேர்ந்து என்ன செய்கிறார்கள்? இறைவனை மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதைத்தான் முதல் வாசகம், கடவுளுடைய ஆன்மா நீதிமான்கள் நீதிமான்களுடைய ஆன்மா கடவுளுடைய கையில் உள்ளது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த நம்முடைய எல்லா மனிதர்களிலுமே ஒரு சில நல்ல பண்புகள் அவர்களிடம் விளங்கி இருக்கும். ஒருவேளை நம்முடைய அப்பாவாக இருக்கலாம், நம்முடைய அம்மாவாக இருக்கலாம், நம்முடைய சகோதர சகோதரியாக இருக்கலாம், தங்கச்சியாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், அல்லது நம்முடைய நாட்டு தலைவர்களாக இருக்கலாம், திரு அவையினுடைய தலைவர்களாக இருக்கலாம், அல்லது நம்முடைய பக்கத்து வீட்டுக்கார சார்ந்தவர்களாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் அவர்களிடம் விளங்கிய ஒரு சில நல்ல பண்புகள், ஒருவேளை உதவி செய்யக்கூடிய மனநிலையாக இருக்கலாம், இரக்கம் காட்டக்கூடிய மனநிலையாக இருக்கலாம், மன்னிக்கக்கூடிய மனநிலையாக இருக்கலாம், உதவி செய்யக்கூடிய மனநிலையாக இருக்கலாம். அப்படி இல்லை என்று சொன்னால் ஒரு சில நல்ல ஆறுதல் வார்த்தையின் மூலமாக பிறருடைய துன்பத்தை சரி செய்யக்கூடிய அந்த ஒரு மனநிலையாக இருக்கலாம். அவ்வாறு இல்லை என்று சொன்னால் ஒருவேளை பிறர் மருத்துவமனையில் இருக்கின்ற பொழுது அவர்களை சென்று சந்திக்கக்கூடிய அந்த ஒரு நிலையாக இருக்கலாம். பிறருடைய தேவையிலே அவர்களுக்காக ஜெபிக்கக்கூடிய பண்புகளாக இருக்கலாம். இவற்றிலே ஏதாவது ஒரு நல்ல பண்புகளை நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்மிடம் இருந்து இந்த உலகத்திலே இறந்து விண்ணுலகிலே இருக்கக்கூடியவர்கள் அல்லது இறந்து உத்தரிக்கிற ஸ்தலத்தில் இருக்கக்கூடியவர்கள், அவர்களிடம் விளங்கிய இந்த நல்ல பண்புகளை நாம் வாழ்வாக்குகின்ற பொழுது என்ன செய்ய முடியும் என்று சொன்னால், நாமும் கிறிஸ்துவிலே இறந்து உயிர் பெற்றெழ முடியும். ஏனென்று சொன்னால் எவ்வளவு பெரிய தீவிரவாதியாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய மனிதனாக இருந்தாலும், பல தீய குணங்கள் அவரிடம் இருந்தாலும் ஒரு சில நல்ல பண்புகள் அவர்களிடம் விளங்கி இருக்கும், ஒரு சில நல்ல திறமைகள் அவரிடம் விளங்கி இருக்கும். குறிப்பாக நமக்கு தெரியும், ஹிட்லர் ஜெர்மனியிலே ஆறு மில்லியனுக்கும் மேலாக மக்களை கொலை செய்து இருந்தார். ஆறு மில்லியனுக்கும் மேலாக மக்களை அடிமைப்படுத்தி எந்த அளவுக்கு அவர்களை காயப்படுத்த முடியுமோ அந்த அளவிற்கு அவர் கொலை செய்ததோடு இரண்டாம் உலகப் போரை உருவாக்குவதற்கு மிக முக்கிய காரணியாகவும் இருந்தார். ஆனால் அவரிடம் ஒரு சில நல்ல திறமைகள் இருந்தது. என்ன என்று பார்க்கின்ற பொழுது, அதாவது ஆர்கனைசேஷன் பண்ணக்கூடிய திறமை, அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய திறமை, நல்ல முறையிலே திட்டமிடக்கூடிய ஒரு சில பண்புகள் இருந்தது. இந்த செயல்பாடுகளை நல்லவற்றிற்கு பயன்படுத்துகின்ற பொழுது நாம் என்ன செய்ய முடியும்? சமுதாயத்தில் மிகப்பெரிய வளர்ச்சியையும் மாற்றத்தையும் கொண்டு வர முடியும். எனவே அவற்றுக்கு முக்கியமாக தேவை நல்ல பண்புகள். எனவே இந்த ஆன்மாக்களின் விழாவை கொண்டக்கூடிய இந்த நல்ல நாளிலே நாமும் இறந்து கிறிஸ்துவிலே உயிர் பெற்றெழ வேண்டும் என்று சொன்னால், ஆண்டவர் இயேசு விரும்பக்கூடிய நல்ல பண்புகளை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே வாழ்வாக்குவோம். அது நம்முடைய குடும்ப உறவிலாக இருக்கலாம், நாம் பணி செய்யக்கூடிய இடங்களிலாக இருக்கலாம், நாம் சந்திக்கக்கூடிய மனிதர்களிலாக இருக்கலாம், அல்லது நாம் பேசக்கூடிய நபர்களிலாக இருக்கலாம், அல்லது நம்முடைய அண்டை வீட்டாரோடு இருக்கலாம். நாம் என்ன செய்வோம்? ஆண்டவர் நமக்கு கற்றுத்தந்த நல்ல பண்புகள், அன்பு, இரக்கம், கருணை, மன்னிப்பு, விட்டு கொடுத்தல், ஒற்றுமையாக இருத்தல், துன்பத்திலே கூட இருத்தல் போன்றவற்றை வாழ்வாக்குகின்ற பொழுது இந்த இறந்த ஆன்மாக்களினுடைய விழாவை கொண்டாடக்கூடிய இந்த நாளிலே அந்த சகோதர சகோதரிகளுக்காக ஜெபிக்கின்ற பொழுது அவர்களும் உயிர் பெற்றெழுவார்கள். அந்த சகோதர சகோதரிகளிடம் விளங்கிய நல்ல பண்புகளை வாழ்வாக்குகின்ற பொழுது நாமும் இறக்கின்ற பொழுது இறந்து உயிர் பெற்று எழ முடியும். ஏனென்று சொன்னால் யாருமே இந்த உலகத்திலே இறக்காமல் இருக்க முடியாது. அது எப்படிப்பட்ட மனிதராக இருந்தாலும், எவ்வளவு பணம் படைத்தவராக இருந்தாலும், அதிகாரம் கொண்டவராக இருந்தாலும், செல்வம் படைத்தவராக இருந்தாலும், பட்டம் படித்தவராக இருந்தாலும், புகழ் பெற்றவராக இருந்தாலும், நாம் இறக்கின்ற பொழுது எதையுமே கொண்டு செல்ல முடியாது. ஒருவேளை நீங்கள் இறக்கின்ற போது கொண்டு செல்லக்கூடிய ஒரே ஒன்று, நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே கடைபிடித்த நல்ல பண்புகள், பிறருடைய இதயத்திலே நீங்கள் ஒளியேற்றி வைத்த நல்ல செயல்பாடுகள் மட்டும்தான் நீங்கள் இறக்கின்ற பொழுது உயிர் பெற்றெழக்கூடியதாக இருக்கிறது. ஒருவேளை நீங்கள் பத்து வயதில் இருந்தாலும், முப்பது வயதில் இருந்தாலும், அறுபது வயதில் இருந்தாலும், நூறு வயதில் இருந்தாலும், நூற்றி ஐம்பது வயதில் இருந்தாலும் உங்களிடம் விளங்கிய நல்ல பண்புகள் தான் பிறருக்கு ஒளியாகவும் வழியாகவும் இருக்கும். நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிலர் நம்முடைய பிள்ளையை பார்த்து, இதோ இந்த ஆரோக்கிய சாமியுடைய பையன் அவங்க அப்பாவை போலவே பிறருக்கு உதவி செய்யக்கூடியவராக இருக்கிறார், பிறரை மன்னிக்கக்கூடியவராக இருக்கிறார், பிறருக்கு இரக்கம் காட்டக்கூடியவர்களாக இருக்கிறார் என்று சொன்னால், நீங்கள் எந்த நொடி பொழுதில் இறந்தாலும் கண்டிப்பாக இறந்தும் உயிர் வாழக்கூடியவர்களாக இருப்பீர்கள். எனவே இந்த நாளிலே இறை வார்த்தை வழிபாடும் இன்று நாம் விழா கொண்டாடக்கூடிய அனைத்து ஆன்மாக்களின் விழாவும் நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடம், நாம் நல்ல பண்புகளை வாழ்வாக்குவோம். இறந்த நம்முடைய சகோதர சகோதரிகளிடம் விளங்கிய நல்ல பண்புகளை வாழ்வாக்குவோம். அந்த இறந்த நம்முடைய சகோதர சகோதரிகளுக்காக ஜெபிப்போம். அவ்வாறு செய்கின்ற பொழுது அவர்களும் கிறிஸ்துவில் உயிர் பெற்றெழுவார்கள். அவர்களிடம் விளங்கிய நல்ல பண்புகளை வாழ்வாக்குகின்ற பொழுது நாமும் இறந்து கிறிஸ்துவிலே உயிர் பெற்றெழுவோம். எனவே இதற்கு தேவையான அருள் வேண்டி இந்த நாளிலே நாம் இறைவனை நோக்கி மன்றாடுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.